ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் நிலம்பிரை போலும் எயிற்றனை
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய்
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
தந்தை தாயாவானும் சார்கதி இங்கு ஆவானும் அந்தமிலா இன்பம் நமக்காவானும் எந்தம் உயிர்த்தாமாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு அங்கணன் கைலை காக்கும் அகம்படி தொழின்மை பூண்டு
கோணாகுவானும் நம் குரு மரபிற்கெல்லாம் முதல் குருநாதராகி
மங்கையத்துலவனாரும் வேத்திரப்படை பொறுத்த
செங்கையம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி போற்றி.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி
ஆழிமிசை கண்மிதப்பில் அணிந்த பிரானடி போற்றி.
வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி
ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி.
சீராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி
நாராண்ட பள்ளடியார் கருள் புரிந்த அருணந்தி நற்றாள் போற்றி.
நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிழல்தாள் போற்றி
சீராண்ட தில்லை நகர் மாவதியார் செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி.
தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த
தொல்லையதாம் திருத்தொண்டர் தொகையடியார் பதம் போற்றி.
கொள்ளையவர் புராணத்தை உலகறிய விரித்துரைத்த
செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி போற்றி போற்றி.
அருட்குருநாதர் திருவடிகள் ஆலமற் செல்வர்கள் தம் திருவடிகள் தெய்வ சேக்கிழார் தம் திருவடிகள் அறுபத்து மூன்று நாயன்மார்கள் தம் திருவடிகள் இருபத்தேழு அருளாசிரியர்கள் தம் இணையடிகள் பதினெண் சித்தர் பெருமக்கள் திருவடிகள் அனைத்து குருமகா சன்னிதானங்கள் திருவடிகள் அனைத்து சிவனடியார் பெருமக்கள் திருவடிகள் அருள் தரும் சௌந்தரநாயகியம்மையுடன் அமர் சிவகிரீஸ்வர பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி. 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 போற்றி போற்றி.
ஓம் பெரும்புலர் காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து
இரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இரவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே.
கடவூர் வீரட்டனாரே.
கடவூர் வீரட்டனாரே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதியுள்ளது.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமசிவாயவே.
ஓம் தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடங்கொண்டு அடியார் குளிர் நீர் சுமந்தாட்ட
படங்கொண்டதோர் பாம்பரையாத்த பரமன் விடங்கொண்டு இருந்தார் தன் இடைமருது நீரோ.
அத்தா உன்னடியேனை அன்பால் ஆர்த்தாய் அருள் நோக்கில் தீர்த்த நீராட்டிக் கொண்டாய்.
எத்தனையும் அரிய நீ எளிய யானாய் ஆண்டு கொண்டிறங்கி என்று கொண்டாய்.
பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன் பிழைத்தனைகளத்தனையும் பொறுத்தாய் அன்றே.
இத்தனையும் எம் கரமோ ஐய ஐயோ எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே.
ஓம் தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்தே ஆனந்தமாக்கியதே.
தில்லை வருவார் நெறியளிக்கும் வாத ஊரென்போர் திருவாசகம் எனும் தேன்.
வான் கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனித்தீன் சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே. ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க.
ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க.
பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க.
புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க.
கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க.
சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி.
நேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலன்னடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால்
அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை
முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்.
உன்னுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி
எண்ணுவதற்கு எட்டாய் எழிலார் கடலிறைஞ்சி
விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொலியாய்
எண்ணிறைந்து எல்லை இல்லாதானே நீ பெரும் சீர்.
பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன்.
புல்லாகி கூடாய் புழுவாய் மரமாகி
பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி
கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய்
பல்லசுரராகி முனிவராய் தேவராய்
செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள்
எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று விகின்றேன்.
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற
மெய்யா விமலா வினைப்பாகா வேதங்கள்
ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே.
மெய்யாய் தனியாய் யவானனாம் விமலா
பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி
மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
எஞ்ஞானம் இல்லாதே நின்ப பெருமானே.
அஞ்ஞானம் தன்னை அழிக்கும் நல்லறிவே.
ஆக்கம் அளவிருதி இல்லாய் அனைத்துலகும்
ஆக்குவாய் காப்பாய் அருள் தருவாய்.
போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில்
நாற்றத்தின் ஏரியாய் சேயாய் நனியானே.
மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே.
கலந்தபால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல
சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று
பிறந்த பிறப்பறுக்கும் மீன்கடல் பெருமான்
நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த
மறைந்திருந்தாய் எம்பெருமான் மல்கினையேன் தன்னை
மறைந்திட மூடிய மாய இருளை
அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி
புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி
மலர்ந்தோறும் ஒன்பது வாயில் புனிதை
மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய
இறங்கு மனத்தால் விமலா உனக்கு
கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும்
நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி
நிலந்தன் மேல் வந்தருளி நீள் கழைகள் காட்டி
நாளில் கடையாய் கிடந்த அடியேற்கு
தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே
மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே
தேசனே தேனார் அமுதே சிவபுரனே
பாசமாம் பற்றறுத்து பாய்க்கும் ஆரியனே
நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட
பேராது நின்ற பெருங்கருணை பேராரே
ஆரா அமுதே அளவிலா பெம்மானே
ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே
நீராய் உருக்கி என்னாருயிராய் நின்றானே
இன்பமும் துன்பமும் இல்லாதே உள்ளானே
அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம்
சோதியனே துங்கிருளே தோன்றா பெருமையனே
ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே
தீர்த்தென்னையாட்கொண்ட எந்தை பெருமானே
கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில்
நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே
போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே
காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே
ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற
தோற்றருக்கரியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய்
மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவா
தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள்
ஊற்றான முன்னார் அமுதே உடையானே
வேற்று விகார விளக்குடம்பின் உட்கிடப்ப
ஆற்றேன் எம் ஐயா அரனேயோ என்றென்று
போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானாய்
மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே
கள்ளப்புலப்புறம்பை கட்டளிக்க வல்லானே
நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே
தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே
அல்லல் பிறவி அறுப்பானேயோ என்று
சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கு
சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார்.
செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு
செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ்
பல்லோரும் ஏத்த பணிந்து
பல்தோறும் ஏத்த பணிந்து
பல்லோரும் ஏத்த பணிந்து
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
நின்றனக்காரமுதானாய் போற்றி.
ஓம் நம சிவாய ஓம் சிவ ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் சிவ ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.
தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய்.
ஓம் நம சிவாய ஓம் சிவ ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.
நீ பிரான் தீரம் எப்போதும் செவிகால் கேன் மின்களோ.
ஓம் நம சிவாய ஓம் சிவ ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.
உள்ளுரு சூளை தவிர்த்தருளாய்.
அளந்தேன் அடியேன் அதிகைக்கிடில வீரட்டான துறையம்மானே.
ஓம் இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
ஓம் அழுந்திய இடருள் நீங்க அடியனேன் உய்ய என்பால் எழுந்தருள் பெரியோய் ஈண்ட அமுது செய்து அருள்க என்றே.
தொழும்பனார் உரைத்த போதில் ஜோதியாய் எழுந்து தோன்ற செழுந்திரு மனைவியாரும் தொண்டரும் திகைத்து நின்றார்.
ஓம் அடியனேன் அறிவிலாமை கண்டும் என் அடிமை வேண்டி படிமிசை கமரில் வந்து இங்கு அமுது செய் பரணே போற்றி. துடியிடை பாகமான தூய நற்ஜோதி போற்றி. பொடியணி பவளமேனி புரிசடை புராண போற்றி போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றனக்காரங்காராய் போற்றி.
ஆட்சி உலகை உடையாய் போற்றி.
அடியார் கமுதலாமிவாய் போற்றி.
ஆக்கையால் பயன் என் அரண்கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என்னாத இவ்வாக்கையால் பயன் என். ஓம் ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
நீலாமையான கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி.
ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி.
பிறவியறுக்கும் பிரானே போற்றி.
வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி.
மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பொய்ச்சார் புறமூன்று மெய்தாய் போற்றி.
போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் மறுவார் புறமூன்று மெய்தாய் போற்றி.
வருந்தியன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
உருவாகி என்னை படைத்தாய் போற்றி.
உள்ளாகி வாகி ஒளித்தாய் போற்றி.
திருவாகி நின்ற திறமே போற்றி.
தேசம் பரவ படுவாய் போற்றி.
கருவாகியோடு முகிலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி.
மண்ணெந்தன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி.
ஓங்கி அழலாய் நின்றாய் போற்றி.
தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி.
தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி.
காணத்தீயாடல் உகந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் ஊராகி நின்ற உலகே போற்றி.
ஓங்கி அழலாய் நின்றாய் போற்றி.
பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி.
பெயராது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
நீராவியான நிழலே போற்றி.
தேவாரொருவரையும் இல்லாய் போற்றி.
காராகி நின்ற முகிலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் சில்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி.
தேவரறியாத தேவே போற்றி.
புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்த்தாய் போற்றி.
போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பல்லுயிராய் பார்தோறும் நின்றாய் போற்றி.
பற்றி உலகை விடாதாய் போற்றி.
கல்லுயிராய் நின்ற கனியே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி.
பாவிப்பார் பாவம் மறுப்பாய் போற்றி.
என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி.
என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி.
விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி.
வேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி.
கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் இமையாது உயிராது இருந்தாய் போற்றி.
என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி.
உமைபாகமாகத்து அனைத்தாய் போற்றி.
ஊழியேழான உருவா போற்றி.
அமையா அருணஞ்சமார்ந்தாய் போற்றி.
ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி.
கமையாகி நின்ற கனலே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி.
முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி.
தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி.
சென்றேறி எங்கும் பறந்தாய் போற்றி.
ஆவாடியேனுக்கு எல்லாம் போற்றி.
அல்லல் நலிய அளந்தேன் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நெடிய விசும்பொடு கண்ணே போற்றி.
நீலகலம் உடையாய் போற்றி.
அடியும் முடியும் இகழி போற்றி.
அங்கொன்றறியாமை நின்றாய் போற்றி.
கொடிய வன்கூற்றம் உரைத்தாய் போற்றி.
கோயிலாயின் சிந்தை கொண்டாய் போற்றி.
கடிய உருமொடு மின்னே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி.
ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி.
இன்னா இலங்கைக்கோன் தன்னை போற்றி.
இறைவிரலால் வைத்து வந்த ஈசா போற்றி.
கண்ணார் இசையின் சொல் கேட்டாய் போற்றி.
கண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி.
கைலை மலையானே
அருள் தரும் சௌந்தரநாயகியம்மையுடன் அமர் சிவகிரிநாத பெருமான் திருவடிகள் கொடுப்பது நீரு, மானந்தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேனந்தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. உலகத்துல வாழ்ற எல்லா உயிர்களும் நோய் நொடி இல்லாம நல்ல ஆரோக்கியத்தோடும் அமைதியோடும் மனநிறைவோடும் வாழணும்னு இயற்கை ஈஸ்வரனுக்கு அடிபணிந்து எந்த விதமான சீற்றங்களையும் உண்டு பண்ணாம, எந்த விதமான நோய் நொடிகளையும் உண்டு பண்ணாம திருநீற்று கவசமும் ஈஸ்வரனுடைய திரிசூலமும் நமக்கு காவலா இருக்கணும்னு எல்லா உயிர்களுக்காகவும் வேண்டி இந்த நிறைநிலா வழிபாட்டுல கலந்திருக்கக்கூடிய எல்லா அன்பர்கள் மனசுல வச்சிருக்கக்கூடிய கோரிக்கைகள், வேண்டுதல்கள், குறையோடு வந்திருக்கிறவங்க எல்லாம் நிறையோடு போகணும்னு மனதார வேண்டி உலக நல வாழ்த்து சொல்வோம். வான்முகில் வழாது பெய்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க,
மைவளம் சுரக்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நற்றவம் வேள்வி மல்க, விளங்குக உலகமெல்லாம், விளங்குக உலகமெல்லாம், விளங்குக உலகமெல்லாம்.
நான்மறை அறங்கள் ஓங்க, மேன்மை கொள் சைவ நீதி மேன்மை கொள் சைவ நீதி மேன்மை கொள் சைவ நீதி. ஹர ஹர நம பார்வதி பதையே.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம்.
வாழ்க வையகம்.